அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முருகன் பேசுகிறேன், தென்னில கதிரோட உதவி ஆசிரியர். இந்த காணொலியை தயவு செய்து கொஞ்சம் கவனமாக கேளுங்க. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தக ஒன்றியத்துக்கு உட்பட்டுள்ள கீரல்வாடி என்ற பஞ்சாயத்தில் ஜெக்தாத்ரி என்ற ஒரு அட்டை கம்பெனி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் துவங்கப்பட்டு இந்நாளிலும் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்றன. சரி, அந்த கம்பெனியால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? பிரச்சனை தான் பிரச்சனை தான். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி நாலு வரலையும் மேலகண்ட ஊரில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பேர் கேன்சரால் இறந்துருக்காங்க. வயசு தெரியுங்களா? பதினஞ்சு வயசுலேருந்து நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு இறந்துருக்காங்க. அது மட்டுமா, கீரல்வாடியில் எத்தனையோ பேர் இறந்துருக்காங்க. ஜமீன் இடத்துல எத்தனையோ பேர் இறந்துருக்காங்க. காரணம் அந்த ஜெக்தாத்ரி அந்த கம்பெனியால் தான். எப்படி நீங்கள் சொல்கிறீங்க? எப்படி நான் சொல்கிறேன்னா, அந்த கம்பெனியில் தயாரிக்கக்கூடிய அந்த கழிவு நீர் நிலத்தடியில் டைரெக்டாக விட்டுறாங்க. டைரெக்டாக விட்டுருக்காங்க. அதை நான் போ நான் வந்து அதை எடுத்து நான் என்னுடைய தென்னிலை கதிரில் போட்டிருக்கேன். நாம அது என்னுடைய எல்லாமே என்கிட்ட இருக்குது, எல்லா காப்பியும் இருக்குது. அது நிலத்தடியில் ஓப்பனாகவே விட்டதுனால அது ஊறி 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 அது அங்கே இருக்கிற சுற்று வட்டாரத்தில் இருக்கிற மூணு ஊர், கேரல்வாடி, ஜமீன் நண்டத்தூர், மேலகண்டை, அந்த ஊரில் நிலத்தடி நீர் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டு அதால் கேன்சர் உருவாகி, கேன்சர் மட்டுமா, அந்த பொதுமக்கள் கேன்சர் மட்டுமா, கிட்னியில் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எக்கச்சக்கமான பேர் வந்து டயாலிஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அந்த மக்கள் ரொம்ப வேதனையாக இருக்குது. ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதானே, மனு கொடுக்க வேண்டியதானே கலெக்டர்கிட்டனே? எத்தனையோ முறை கொடுத்தாச்சுங்க. நாங்கள் கொடுப்போம், வருவாங்க, உள்ள கம்பெனி உள்ள போவாங்க, நாங்கள் சந்தோஷமாக இருப்போம், சரி நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்ட்டு ஸ்வீட் பாக்ஸ் கொடுப்பாங்க, ஒரு அமௌண்ட்டு கொடுப்பாங்க, போயிட்டே இருப்பாங்க. இதுதான் வருஷம் வருஷம் நடக்கிறது. அதனால் எங்களால் எதுவும் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு அப்பகுதி மக்கள் அவங்க சொன்னாங்க. ரொம்ப வேதனையாக இருக்குது. ஏன் இந்த கம்பெனி மீது நடவடிக்கை எடுக்கலை இது நாள் வரலை? நாங்கள் ஒரு முறைக்கு, ரெண்டு முறைக்கு, மூணு முறைக்கு மேலே நம்முடைய புத்தகத்தில் நாங்கள் வந்து வெளியிட்டோம். ஜெக்தாத்ரி கம்பெனி என்ன பண்ணாங்க தெரியுங்களா? அந்த கம்பெனி பின்புறம் வந்து பெரிய காம்பவுண்டு போட்டு ஒரு பத்து அடிக்கு காம்பவுண்டு போட்டாங்க. எதுக்காக போட்டாங்கன்னா, இதுக்கப்புறம் பின்னாடி வந்து யாரும் வந்து ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்றதுனால அவங்க போட்டிருக்காங்க. இது மட்டும் தான் நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இது வரையும் மாவட்ட ஆட்சியருக்கு எத்தனையோ முறை வந்து நாங்கள் வந்து பே பேப்பரில் போட்டிருக்கோம், அவர் நாலேஜுக்கு போயிருக்கு, அவர் தனிப்பட்ட செல்லுக்கு நாங்கள் அனுப்பியிருக்கோம். ஆனால் இது வரையும் எந்த நடவடிக்கை எடுக்கலை. மக்களே, அந்த ஊர் பொதுமக்கள் சிறுக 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 செத்துட்டு வராங்க. இது யாருமே கண்டுக்கல. பொதுமக்களாகிய நாம் ஒன்றிணைந்து அந்த பொதுமக்களை, அப்பாவி பொதுமக்களை காப்பாற்ற வேண்டும் என்று இந்த பதிவு நான் போடுறேன். அது மட்டும் இல்லை, அந்த கம்பெனி இரு அதாவது எடுக்கணுன்றது எங்களுடைய என்னுடைய தனிப்பட்ட கருத்து அல்ல. என்னென்னா, ரூல்ஸுக்கு கட்டுப்பட்டு அந்த எஸ்டிபி இடிபிலாம் வந்து ஒழுங்கான முறையில் செயல்பட்டு இருந்தால் அந்த ஊர் பொதுமக்கள் இவ்வளோ பாதிப்பு உள்ளாக்க மாட்டாங்க. அதனால் தயவு செய்து இதை ஷேர் பண்ணுங்க. இது இனிவரும் காலங்கள் இது போன்ற ஆபத்தான ஒரு கம்பெனி வந்து பொதுமக்களுக்கு ஆபத்தாக விளைவிக்கும் கம்பெனி வந்து தடை செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தை கேட்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.